Assalamu alaikum. இன்றைக்கி நம்ம Habees Kitchenல மொரக்கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க அது எப்படிங்கிறத பார்க்கலாம். Karuvattukulambu பண்ணுறதுக்கு மிளகு ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகமும் 2 ஸ்பூன் மிளகும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு முழு பூண்டு வெள்ளைப்பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கேன். 4 மொரக்கருவாடை எடுத்து க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். பொடி உள்ளி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் மல்லிப்பொடி எடுத்திருக்கேன். தேவைக்கேற்ப புளியும் கரைச்சி வச்சுருக்கேன். வாங்க இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்து வச்ச தேங்காவையும் மிளகு ஜீரகத்தையும் அதில் அரைச்சிட்டு வந்துடலாம். எடுத்து வச்ச தேங்காய் ஜீரகம் மிளகு எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது இருக்கட்டும். க்ளீன் பண்ணி கழுவி வச்ச கருவாட்டை பொரிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் பாத்திரம் வச்சுட்டேன். நான் இன்றைக்கி Karuvattukulambu பண்ணுறதுக்கு Energy Max rice brand oil தான் யூஸ் பண்ண போகிறேன். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஆயில் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ க்ளீன் பண்ணி வச்ச கருவாட்டை அதில் சேர்த்துட்றேன். ஸ்டவ்வை ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டேன். karuvaadu பொரியட்டும். ஒரு பக்கம் karuvaadu பொரிஞ்சிருச்சு, பெரட்டிடுறேன். எங்கள் ஊர் சைடு கருவாட்டை குழம்பு வைக்கும்போது பொரித்து தான் போடுவோம். நீங்கள் குழம்பு வைக்கும்போது பொரித்து போடுவீங்களா பொரிக்காமல் போடுவீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். karuvaadu பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாம். பொரித்த கருவாடை எடுத்தாச்சு. அதே சட்டிலேயே தாளிச்சிடலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்தாச்சு. கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. பொடி உள்ளியை சேர்த்துட்றேன். உள்ளி நல்லா பொரிஞ்சு கண்ணாடி பதம் வரட்டும். எடுத்து வச்ச பூடை 1 2மா இடிச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்துட்றேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். நம்ம போட்ட வெங்காயமும் வெள்ளைப்பூடும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக ஈஸ்டர்ன் மிளகு பொடி சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம முழு மிளகு வச்சு அரைச்சிருக்கோம், அதனால் ஒரு ஸ்பூன் மாதிரி போட்டிருக்கேன். இப்போ போட்டு நல்லா கிளறிடுறேன். நல்லா கிளறியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்ச தேங்காய் மிளகு ஜீரகம் இதையும் இதில் சேர்த்துட்றேன். தேங்காய் மிளகு ஜீரகம் எல்லாம் அரைச்ச விழுதை இதில் சேர்த்துட்டேன். இப்போ 2 ஸ்பூன் மல்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்றேன். இது மஞ்சள் சேர்த்து அரைச்சது தான், அதையும் சேர்த்து நல்லா கிளறிடுறேன். மிக்சி ஜாரை அலம்பி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலம்பியிருக்கேன், அதையும் இதில் ஊற்றிடுறேன்.
மல்லி பவுடர் சேர்த்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது கொஞ்சம் கொதி வரட்டும். நம்ம பொரித்து வச்ச கருவாடை கொதி வந்ததும் இதில் சேர்த்துடலாம். புளிக்கரைசலை ஊற்றிடுறேன். சின்ன லெமன் சைஸில் புளி எடுத்திருந்தேன், அதை கரைச்சி வச்சுருந்தேன், அதை இதில் ஊற்றியாச்சு. மூடி வச்சிடுறேன். தேங்காய் சேர்த்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பொரித்து வச்ச கருவாடை ஆணத்தில் சேர்த்துட்றேன். கருவாடை சேர்த்ததும் ஸ்டவ்வை ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டேன். திறந்து பார்க்குறேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. நம்ம பொரித்து போட்டதுனால karuvaadu கூட உடையாமல் இருக்கும், அப்படி முழுசாகவே கிடக்கும். கருவாட்டு குழம்புங்கிறதுனால நான் உப்பு சேர்க்கலை. கருவாட்டில் உள்ள உப்பே குழம்புல இறங்கியிருக்கும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். சூடான சாதத்தில் இந்த கருவாட்டு மிளகு குழம்பை ஊற்றி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஊர் சைடு இந்த மாதிரி தான் Karuvattukulambu வைப்பீங்களாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Assalamu wa alaikum.